ஸோ பத்திரிகையாளர் மணி அவர்கள், நான் வந்து ஒரு பொய் சொல்லிட்டேன், தவறாக பேசிட்டேன், பாகிஸ்தானுக்கு ஆதரவாக நான் வந்து பொய் சொல்லிட்டேன், பாஜக மேலே மோடி அவர்கள் மேலே வந்து எந்த விதமான ஆதாரமும் இல்லாமல் குற்றச்சாட்டை சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து மன்னிப்பு கேட்கணும். இந்த பெஹல்காம் தீவிரவாத தாக்குதல் நடந்த உடனே இந்த இடதுசாரிகள், காங்கிரஸ், திமுகவினர், ப்ளஸ் இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள், இவங்க எல்லாரும் வந்து என்ன பேச ஆரம்பித்தாங்க? ஒரே குரலில் வந்து இது வந்து மோடி தேர்தலுக்காக செஞ்சுருக்காரு, பாஜக வந்து தேர்தலுக்காக செஞ்சிருக்கு அப்படின்னு பேச ஆரம்பித்தாங்க. வந்தது தீவிரவாதிகள், அவங்க தான் வந்து இந்துக்களா அப்படின்னு தேர்ந்தெடுத்து கொன்னாங்கன்னு எத்தனையோ ஆதாரங்கள் இருந்தும், ஆனால் இவங்க யாருமே வந்து அதை பற்றி பேசவே மாட்டேங்கிறாங்க. அங்கே வந்த தீவிரவாதிகள் இந்திய இராணுவத்தோட உடையில வந்தாங்க, அங்கே மக்களை சுட்டு கொன்னாங்க, இது வந்து பாஜகவுடைய சதின்னு வெளிப்படையாக பேசினவங்க, எழுதுனவங்க அத்தனை பேரும் இங்கே தான் இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நடந்த அந்த புல்வாமா தாக்குதலில் அப்போ அங்கிருந்தே இந்த நெரேட்டிவை தொடர்ச்சியாக பேசிக்கிட்டே இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு அப்புறம் ஒரு மேஜர் தீவிரவாத செயல் இந்திய மண்ணில் அப்படிங்கிறது பஹல்காம் தான். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷமாக நம்ம வந்து அமைதியாக இருந்தோம். அது பொறுக்காமல் இந்த தீவிரவாதிகள் அங்கிருந்து வந்து இப்படி ஒரு தாக்குதலை பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து என்ன பேசிகிட்டு இருக்காங்க, இப்போ வரைக்கும் என்ன பேசிக்கிட்டு இருக்காங்க? புல்வாமா தாக்குதல் மோடி வந்து தேர்தலுக்காக செஞ்சது, அதை வச்சு தான் வந்து அவர் ஓட்டு கேட்டார், அதை வைத்து தான் வந்து அவர் ஜெயிச்சாரு அப்படிங்கிறது தான் வந்து இவங்க தொடர்ச்சியாக குற்றச்சாட்டுகள். தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த யூடியூப்ல பேசுகிறவங்க, முக்கியமாக வந்து பத்திரிகையாளர் மணி, திமுகவுக்கு ஆதரவாக பேசக்கூடியவர்கள் நிறைய பேர், அல்லது பாஜகவை எதிர்க்கக்கூடிய இந்த நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் எல்லாருமே வந்து இந்த குற்றச்சாட்டை தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டே இருக்காங்க. புல்வாமா தாக்குதலில் சந்தேகம் இருக்குது, அது எப்படி அவன் இப்படி காரில் வருவான், அது எப்படி இப்படி நடக்கும் இப்படின்னு அந்த சந்தேகத்தை பேசி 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 அந்த சந்தேகத்தை யார் மேலே திருப்புறாங்க? பாஜக மேலே, மோடி மேலே. இதை வந்து தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. இதில் முக்கியமாக நான் குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது இந்த சீனியர் ஜேர்னலிஸ்ட் மணி, மூத்த பத்திரிகையாளர் மணி. அவரோட பேட்டிகளை நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. அப்பப்போ வந்து திமுகவை கழுவி ஊத்தினாலும் பாஜக மேலே தீராத வன்மம் இருக்கக்கூடிய ஒரு நபர். ஒரு பத்திரிகையாளர்னு சொல்லிட்டு நடுநிலையாக பேசாம எப்பவுமே வந்து ஒரு சார்பு நிலை எடுத்தே பேசக்கூடிய ஒரு நபர் அப்படின்னா வந்து திரு மணி அவர்கள் தான். இவர் வந்து தொடர்ச்சியாக யூடியூப் சேனல்களுக்கு பேட்டி கொடுத்துட்டே இருக்காரு. அது இல்லாமல் டிவி விவாத நிகழ்ச்சியில் தொடர்ச்சியாக கலந்துக்கிட்டே இருக்காரு. அப்படி வந்து எங்கெங்கெல்லாம் வந்து வாய்ப்பு கிடைக்குதோ அங்கங்கெல்லாம் அந்த புல்வாமா தாக்குதலை பற்றி பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னா அவர் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நடந்த அந்த புல்வாமா தாக்குதல் மோடி அரசு பாஜக தான் செஞ்சாங்க அப்படிங்கிறது உலகுக்கே தெரியும். அதை பற்றிலாம் நம்ம பேச வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க தேர்தலுக்காகத்தான் செஞ்சாங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும் அப்படின்னு போகிற போக்கில் ஒரு வழியில் பதிவு பண்ணிட்டு போயிட்டே இருப்பார். இது இதுக்கு வந்து எத்தனையோ வீடியோ ஆதாரங்கள் எடுத்து நம்மளால் காட்ட முடியும். ஏன்னா நம்ம வந்து அதை நம்ம அந்த அந்த டைமில் வந்து கட் பண்ணி வைக்கல, அதனால் வந்து எந்த வீடியோவில் அவர் இந்த மாதிரி பேசியிருக்காரு அப்படின்னு நம்மளால் கண்டுபிடிக்க முடியல. நானும் தேடி பார்த்தேன். பட் இருந்தாலும் அவர் இதை பற்றி பேசி ஒரு குற்றச்சாட்டாக பதிவு செய்த ஒரு வீடியோ ஆதாரத்தையும் நான் இங்கே காட்டுறேன். எதற்காக வந்து இதை பற்றி இப்போ பேசணும்? மணி மட்டும்தான் பேசினாரா அப்படின்னு கேட்டால் நிறைய பேர் பேசியிருக்காங்க. ஆனால் குறிப்பாக வந்து பத்திரிகையாளர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அடையாளத்தோட, ஒரு நான் வந்து நடுநிலை அப்படிங்கிற ஒரு அடையாளத்தோட மக்களை வந்து தவறாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு நபராக இந்த பத்திரிகையாளர் மணி இருக்கார். அதனால தான் அவர் பேசின விஷயத்தை எடுத்து நம்ம பேசணும். மற்றவர்கள்லாம் பேசினாங்க அப்படின்னா அவங்க வந்து திமுக ஆதரவான நபர் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும், நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவான நபர் அப்படிங்கிறது தெரியும். அதனால அவங்க பேசுறது வந்து அவங்களுடைய அரசியலுக்காக பேசுறாங்க. ஆனா இவர் வந்து பத்திரிகையாளர்னு சொல்லிட்டு ஒரு பொய்யை பேசக்கூடாது இல்லையா? கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷமா ஆறு வருஷமா பாஜகவுக்கு எதிராக வன்மத்தை மட்டுமே கக்கி கொண்டிருக்கும் இந்த நபர் அவர் பேசினது பொய் அப்படிங்கிறது வந்து சமீபத்தில் இப்போ நடந்துகிட்டு இருக்கக்கூடிய இந்தியா பாகிஸ்தான் போர் சம்பந்தமாக பாகிஸ்தான் இராணுவத்தை சேர்ந்த ஒருவர் வந்து பேட்டி கொடுக்கிற போது அவர் வந்து சொல்றார், புல்வாமா தாக்குதலை பற்றிய உண்மையை மறுபடியும் அவர் வந்து சொல்றார். புல்வாமா தாக்குதல் எங்களுடைய டாக்டிக்கல் பிரில்லியன்ஸ், நாங்கள் வந்து திட்டம் போட்டு அதை பண்ணியிருக்கோம், அது வந்து எங்களுடைய சாதனை அப்படின்னு வந்து இப்போ அவர் வந்து வெளியில வந்து ஓப்பனாக சொல்றாரு. இது வந்து பிரஸ் மீட்ல நடந்த விஷயம். இதற்கு வந்து வீடியோ ஆதாரம் இருக்கு. முதல்ல வந்து பத்திரிகையாளர் மணி என்ன பேசினாரு அப்படிங்கிறத நீங்க பார்த்துருங்க.
ஸோ இந்த தாக்குதல் என்பது, புல்வாமா தாக்குதலை மோடி எந்த அளவுக்கு தேர்தல்களுக்கு பயன்படுத்தி கொண்டார் என்பது நமக்கு நன்றாக தெரியும். அதாவது நாற்பது வீரர்களை திட்டமிட்டு நீங்களே பலி கொடுத்து அவர்கள் ரத்தத்தில் வெற்றி பெற்றிருக்கிறீர்கள் அப்படின்றதான் குற்றச்சாட்டு.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரண்டு மூன்று வருடங்களுக்கு முன்னாடி அவர் பேசின வீடியோ. அந்த சமயத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வயர் பத்திரிகையில் வந்து இந்த புல்வாமா தாக்குதல் பற்றி ஒரு கட்டுரை வந்திருந்தது. அதை பேஸ் பண்ணி தான் வந்து அவர் இதை பேசுகிறாரு. ஆனால் அதற்கு பிறகும் அவருடைய பேட்டியை பார்த்தவன் என்ற முறையில் நான் சொல்கிறேன், எத்தனையோ பேட்டிகளில் வந்து புல்வாமா தாக்குதலுக்கு வந்து பாஜக தான் காரணம், பாஜக தேர்தலில் ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அவங்க அந்த தாக்குதலை செஞ்சாங்கன்னு மணி அவர்கள் பேசியிருக்கார். ஒருவேளை நீங்கள் வந்து அந்த மாதிரி வீடியோகளை கடந்து வந்திருக்கீங்க, ஏதாவது கிளிப்பிங்ஸ் இருந்தது அப்படின்னா தயவுசெய்து எனக்கு வந்து அனுப்பிச்சு வைங்க. கமெண்ட்ல வந்து அந்த லிங்கை போடுங்க, நான் வந்து மறுபடியும் எடுத்துக்கிறேன். நம்ம வந்து எத்தனையோ தடவை இதை பற்றி சொல்லியிருக்கோம். புல்வாமா தாக்குதல் அப்படிங்கிறது ஜெய்ஷ் இ முகமது அப்படிங்கிற தீவிரவாத அமைப்புடைய வேலை. அந்த தாக்குதல் நடந்த உடனே இந்த தாக்குதலுக்கு நாங்கள் தான் காரணம்னு அவங்களே வந்து அறிக்கை கொடுத்துருக்காங்க. அதற்கு பிறகு அதற்கு ரிட்டாலியேஷன், அதாவது புல்வாமா தாக்குதலுக்கு பதிலடி நம்ம கொடுக்கிற போதும் இந்த தாக்குதலுக்கு காரணமாக இருந்த, இந்த தாக்குதலுக்கு மூளையாக இருந்த அந்த தீவிரவாத அமைப்புகளை நம்ம அடித்து ஒட்டச்சிருக்கோம், அழிச்சிருக்கோம். அதனால தான் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐந்து வருடமாக நம்மளுக்கு நம்ம ஊரில் வந்து தீவிரவாத தாக்குதல் பற்றி இல்லை. பாஜக ஆட்சியில் நடந்த தீவிரவாத தாக்குதல்னு இவங்க ஒரு லிஸ்ட் சொல்லுவாங்க.
யூரி தாக்குதல், புல்வாமா தாக்குதல், இப்போ பெஹல்காம் தாக்குதல்னு சொல்லுவாங்க. அது எல்லாத்தையும் நீங்கள் ஒரு லாஜிக்காக யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா காஷ்மீரை தாண்டி தீவிரவாதி இந்தியாவுக்குள்ளே வரல அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். எத்தனை வருஷமா? பன்னெண்டு பதினோரு வருஷமா மோடி ஆட்சிக்கு வந்ததுலேருந்து காஷ்மீரை தாண்டி இந்தியாவில் எங்கேயுமே குண்டுவெடிப்பு சம்பவங்கள் நடக்கலை. அப்போ காஷ்மீரில் நடக்கக்கூடிய தீவிரவாத தாக்குதல் சம்பவங்களை நம்ம ரொம்ப கம்மி பண்ணியிருக்கோம். அதற்கும் வந்து ஆதாரம் இருக்குது, புள்ளி விவரம் இருக்குது. தீவிரவாதத்திற்கு எதிராக தொடர்ச்சியாக வந்து மோடி அவர்கள் பேசிக்கிட்டே இருக்காரு. அப்படி இருக்கிற போது தீவிரவாத தாக்குதலையே வந்து பாஜக மேலே பழி போடுறாங்க அப்படின்னா இது எந்த அளவுக்கு வந்து மோசமான அரசியல் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. இவங்களுக்கெல்லாம் எந்த அளவுக்கு வன்மம் இருந்தால் இதை செய்ய முடியும்? அதுவும் பாஜக மேலே இவங்களுக்கு வந்து வன்மம், பாஜகவை எப்படியாவது தோக்கடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக எந்த பொய்யை வேணாலும் சொல்லலாம் அப்படின்னு இவங்கெல்லாம் இறங்கியிருக்காங்க. அதுதான் வந்து இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனை. ஸோ இப்போ வந்து பாகிஸ்தான் இராணுவ அதிகாரி ஒருத்தர் புல்வாமா வந்து எங்களுடைய டாக்டிக்கல் பிரில்லியன்ஸ் அப்படின்னு சொல்கிறாரு. அதையும் கேளுங்க.
If Pakistan's airspace, Pakistan's land, Pakistan's uh, A D I Z and territorial waters, they, there's no compromise. There's no compromise. Pakistan's people, when they are threatened, their li- loss of life, loss of material, and the, pri- the pride and the trust the Pakistani nation has on our armed forces, uh, we have always upheld it at all cost, at all cost. We did try to tell them with our uh, tactical brilliance in Pulwama. Now we showed them our operational prowess and strategic guile and guide. I think they should take heed. This is the best we can. Uh, tactical brilliance in Pulwama, uh, tactical brilliance in Pulwama.
Tactical brilliance in Pulwama, அது வந்து எங்களுடைய திட்டமிட்ட ஒரு சாதனை அப்படின்னு பாகிஸ்தானை சேர்ந்த ஒரு இராணுவ அதிகாரி இன்டர்நேஷ்னல் ப்ரெஸ் மீட்டில் சொன்ன விஷயம் இது. அப்படின்னா இப்போ இவங்க இத்தனை வருஷமாக வந்து எந்த விதமான ஆதாரமும் இல்லாத ஒரு பொய்யை உண்மை மாதிரியே பேசிட்டு இருக்காங்கன்னு தானே அர்த்தம். அதுவும் பத்திரிகையாளர் அப்படிங்கிற போர்வையில் திரு மணி அவர்கள் தொடர்ச்சியாக வந்து இதை பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னா இந்த உண்மை வெளியில் வந்திருக்கு. இன்னைக்கு வந்து பாகிஸ்தான் இராணுவமே வந்து அது எங்களுடைய சாதனை அப்படின்னு ஒத்துக்கிட்டு இருக்காங்களே, இதற்கு வந்து நீங்கள் மன்னிப்பு கேட்பீங்களா? நான் வந்து தவறாக பேசிவிட்டேன் அப்படின்னு நீங்கள் மன்னிப்பு கேட்பீங்களா? நீங்கள் வந்து மோடி கிட்டேயோ இல்லை பாஜக கிட்டேயோ இல்லை பாஜக ஆதரவாளர்கிட்டயோ கேட்க வேண்டாம். உங்களை நான் வந்து நடுநிலை அப்படின்னு நம்பி நீங்கள் பேசுறது வந்து சரியாக இருக்கும்னு நம்பி எத்தனையோ பேர் உங்களுடைய பேட்டிகளை தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டே இருக்காங்களே, அவங்க கிட்ட வந்து நீங்கள் மன்னிப்பு கேட்பீங்களா? அதற்கெல்லாம் வந்து முதுகெலும்பு வேணும். பத்திரிகையாளர்னு மட்டும் சொன்னால் பத்தாது, ஸ்பைன் இருக்கணும், முதுகெலும்பு இருக்கணும், உண்மையை பேசுறதுக்கான தைரியம் இருக்கணும். பொய் சொன்னாலும் ஆமாம் நான் பொய் சொல்லிட்டேன், தப்பாக சொல்லிட்டேன் அப்படின்னு வந்து கரெக்ட் பண்ணிக்கிறதுக்கு தெரியணும். ஒருவேளை உண்மையிலேயே பத்திரிகையாளர் மணி அவர்களுக்கு முதுகெலும்பு இருந்தது, நம்ம வந்து தப்பாக பேசிட்டோம்னு அவர் நினச்சாரு அப்படின்னா இந்த ஆதாரமெல்லாம் வந்ததுக்கு அப்புறமும் நீங்கள் வந்து மன்னிப்பு கேட்கணும். எந்த யூடியூப் சேனலில் பேசினாலுமே இதுக்கு இது வரைக்கும் நம்ம இந்த மாதிரி பேசியிருக்கோம், ஆனால் இந்த புல்வாமா தாக்குதலுக்கு பாகிஸ்தான் இராணுவம் தான் காரணம் அப்படின்னு இப்போ உறுதியாயிருக்கு. அதனால் நான் ஒரு தவறான தகவலை தெரிவித்ததற்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு பத்திரிகையாளர் மணி சொல்கிறாரா அப்படின்னு பாருங்க. நான்கு வருடங்களுக்கு முன்னாடியே பாகிஸ்தான் பாராளுமன்றத்தில் இந்த புல்வாமா தாக்குதல் இம்ரான்கான் அரசுடைய சாதனை அப்படின்னு அந்த பாராளுமன்றத்திலேயே அமைச்சர் பேசியிருக்காரு. யார்? பாகிஸ்தானுடைய அமைச்சர் பேசியிருக்காரு. அந்த செய்தி நம்ம ஊடகங்கள்லேயே வந்திருக்கு, அதையும் நீங்க பாருங்க.
புல்வாமா பயங்கரவாத தாக்குதலை நடத்தியது பாகிஸ்தான் தான் என்பதை அந்நாட்டு அமைச்சரே ஒப்புக் கொண்டுள்ளார். ஜம்மு காஷ்மீரின் புல்வாமா மாவட்டத்தில் கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் சிஆர்பிஎஃப் வீரர்களை குறித்து பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் நாற்பது வீரர்கள் உயிர் தியாகம் செய்தனர். பாகிஸ்தானை சேர்ந்த ஜெய்ஷ் இ முகமது என்ற பயங்கரவாத இயக்கம் தாக்குதலுக்கு பொறுப்பேற்றிருந்த நிலையில் தங்களுக்கு எந்த தொடர்பும் இல்லை என்று பாகிஸ்தான் அரசு மறுப்பு தெரிவித்து வந்தது. இந்த நிலையில் பாகிஸ்தான் நாடாளுமன்றத்தில் பேசிய நாட்டின் அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் பவுத் சௌத்ரி ஹுசைன், புல்வாமா தாக்குதல் இம்ரான்கான் தலைமையிலான அரசின் மிகப்பெரிய சாதனை என்று கூறினார். இதன் மூலம் புல்வாமா தாக்குதலை பாகிஸ்தான் திட்டமிட்டு அரங்கேற்றியது அம்பலமாகியிருக்கிறது.
புல்வாமா தாக்குதலை பாகிஸ்தான் திட்டமிட்டு நிறைவேற்றியது அம்பலமானது எப்போ? இது வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல வந்த நியூஸ், பாலிமர் சேனல்ல வந்த நியூஸ். அதுக்கப்புறமும் இவங்க தெரிஞ்சுதான் இத்தனை வருஷமும் பொய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த தாக்குதல் நடந்த உடனே பாகிஸ்தான் வழக்கம் போல வந்து எங்களுக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லைன்னு மறுத்துட்டாங்க. அஜ்மல் கசாப்பை வந்து நம்ம உயிரோடு இங்கே பிடிச்சதுக்கு அப்புறமும் வந்து அவனுக்கும் பாகிஸ்தானுக்கும் சம்பந்தமே இல்லைன்னு சொன்னவங்க தானே. அவங்க சொல்றது எப்பவுமே பொய் தானே. பொய்யை தவிர வேற ஏதாவது சொல்லுவாங்களா? பாகிஸ்தான் வந்து சம்பந்தம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க, அதனால வந்து இது வந்து பாஜக தான் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற ரேஞ்சில் தான் இன்னைக்கு இங்கே எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இவங்களுடைய அரசியலுக்காக எப்பேற்பட்ட பொய்யை வந்து இவங்க சொல்லிகிட்டே இருக்காங்க அப்படிங்கிறத பாருங்க. ஸோ இந்த வீடியோ மூலமாக நான் கேட்டுக்கிறது இல்லாமல் மற்ற அரசியல் கட்சியை சேர்ந்தவர்கள் பேசுறது வேற, ஆனால் பத்திரிகையாளர் அப்படிங்கிற போர்வையில் மணி அவர்கள் பேசுறது வேற. ஸோ பத்திரிகையாளர் மணி அவர்கள், நான் வந்து ஒரு பொய் சொல்லிட்டேன், தவறாக பேசிட்டேன், பாகிஸ்தானுக்கு ஆதரவாக நான் வந்து பொய் சொல்லிட்டேன், பாஜக மேலே மோடி அவர்கள் மேலே வந்து எந்த விதமான ஆதாரமும் இல்லாமல் குற்றச்சாட்டை சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து மன்னிப்பு கேட்கணும். அவர் தொடர்ச்சியாக வந்து யூடியூப்ல பேட்டி கொடுத்துட்டு தான் இருக்காரு. அவருடைய பேட்டிகளில் கமெண்ட்டாக வந்து தயவு செய்து பதிவு பண்ணுங்க. இந்த புல்வாமா தாக்குதல் பற்றி நீங்கள் தொடர்ச்சியாக பொய் பேசிக்கிட்டு இருக்கீங்க, ஆனால் அந்த புல்வாமா தாக்குதலை பாகிஸ்தான் இராணுவம் தான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு இப்போ ஆதாரப்பூர்வமாக தகவல் வந்திருக்கு. ஸோ அதனால் அந்த தகவலுக்கு நீங்கள் மன்னிப்பு கேளுங்க, நீங்கள் பேசுனதுக்கு மன்னிப்பு கேளுங்க அப்படிங்கிற அந்த கமெண்ட்டை தொடர்ச்சியாக வந்து பதிவு பண்ணுங்க. ஸோ அதற்காகத்தான் வந்து இந்த காணொலி. உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் சொல்லுங்கள். நன்றி.